சுவிட்சர்லாந்திலிருந்து வருகை தந்த ஈழத்து இளம் குயில் சாரங்கா அவர்கள் சரிகமபா நிகழ்வில் மிக திறம்பட பாடி கோல்டன் விருதை பெற்றிருக்கின்றார். அவர் பாடுகின்ற பொழுதே இயல்பாகவே சினிமா பாடகர் ஒருவர் பாடுகின்ற ஒரு பாடல் போல மிகவும் தெளிவாகவும் உச்சரிப்புகள் சரியாகவும் சுருதி பிசகாத சந்தம் பிசகாத வகையில் அவரது பாட்டு அமைந்திருந்தது. கேட்க கேட்க மீண்டும் கேட்க வேண்டும் போல் ஆவலை தூண்டிய அந்த அழகான பாடலை எங்கள் சாரங்காய் அவர்கள் அழகாக பாடி அசத்தியிருக்கிறார். சுவாசமே என் சுவாசமே என்கின்ற அந்த பாடலை பாடுகின்ற பொழுது நடுவர்கள் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் வேஷன் கொடுத்திருந்தார்கள். உண்மையில் இந்த கௌரவம் அந்த இளம் குயிலுக்கு கிடைப்பது எமக்கெல்லாம் மிக பெருமை. சீத்தமிழ் தொலைக்காட்சியின் மீது இருந்த ஒரு பார்வை இன்று வேறு விதமாக மாறி இருப்பதனையும் எமது மூன்று இளம் குயில்களுக்கு அங்கு கூவுவதற்கு அனுமதி வழங்கியதன் ஊடாக அந்த தொலைக்காட்சி ஈழத்தமிழர்கள் மத்தியில், இலங்கை தமிழர்கள் மத்தியில் ஒரு புத்துணர்வை பெற்றிருக்கின்றது, பேராதரவை பெற்று நிலைத்து நிற்கிறது என்பதற்கு இந்த மேடை ஒரு சான்றாகின்றது. பத்து வயதில் தன் மகள் கண்ட கனவினை இன்று பன்னிரண்டு வருடங்கள் கழித்து அவருக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள் அவரது பெற்றவர்கள். டிகிரி முடித்துவிட்டு வா மகளே, உன்னை இந்த மேடையில் ஏற்றி வைக்கிறேன் என ஒப்புதல் சத்தியம் செய்து கொடுத்த அந்த தாய் தந்தனையர் அந்த சாரங்கா என்ற அந்த அழகிய குயிலை இந்த அகிலத்துக்கு காட்டியிருக்கிறார்கள். மேடையில் ஏறிய பொழுது எவ்வித பதட்டமுமின்றி அந்த குயில் கூவ ஆரம்பித்ததும் காதுகள் மெல்ல இலைகளை தடவி வருடி செல்வது போன்ற ஒரு உணர்வை எமக்கு தந்தது. அந்த உணர்வை நாங்களும் மெய் சிலிர்த்து கேட்டுக்கொண்டு இருந்தோம். நடுவர்கள் ஏறி எழுந்து நின்று கரகோஷம் தட்டி ரசித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு மேலாக அங்கிருந்த உறவுகள் கைதட்டி விசிலடித்து அதனை கேட்டிருந்தார்கள். இந்த மேடையில் பாடியவர்களில் இரண்டாவதாக இவர் வரும் வரை இரண்டாவதாக கோல்டன் விருது பெற்றவராக அவர் காணப்படுகின்றார். உண்மையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இதுவரை இடம்பெற்ற சரிகமபா நிகழ்வில் இந்த ஒரு நிகழ்வு மிக பெரும் டப் நிகழ்வாக காணப்படுகிறது. காரணம், அங்கு குழுமி இருக்கின்றவர்களில் ஏறத்தாழ பதினைந்துக்கு அல்லது இருபதுக்கு மேற்பட்டவர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்களாக காணப்படுகின்றனர். மிக மிக திறமை வாய்ந்தவர்களாக நடுவர்களுக்கு மிக பெரும் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியதும் பாட வந்திருக்கின்ற போட்டியாளர்களுக்கு பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான பாடகர்கள் அங்கு காணப்படுகின்றார்கள். இந்த போட்டியில் மயிரிழையில் உயிர் தப்பி முதலாவது இடத்தை தட்டி பறிக்கின்ற நிலை இங்கு காணப்பட போகின்றது. காரணம், நாம் இதுவரை பார்த்த நிகழ்வுகளில் இது மிகப்பெரிய முக்கியமான மேடை. இது ஜீ தமிழ் தொலைக்காட்சியை கிடைக்கப்பெற்ற ஒரு வரப்பிரதாசம் வரப்பிரகாசமாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். அந்த வகையில் எமது சுவிஸ் கோவிலுக்கு இங்கே கூவ கொடுத்த ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க என் மகளே, வளர்க எம் தமிழே. நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் Vanni mainthan. உடனுக்குடன் எமது காணொளிகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் வைபர் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் பகுதியில் எமது இணைப்பு வழங்கப்படுகிறது. நன்றி உறவுகளே.